உள்ளே வரும்போதே எனக்கு வந்து அந்த வைப்ரேஷன், ஒவ்வொரு கோவில் ஒவ்வொரு சன்னிதானத்துலேயும் அவ்வளோ அருமையான வைப்ரேஷன். ஆசீர்வாதத்தோடு நான் என்னுடைய பயணத்தை தொடர். அஃப்கோர்ஸ் வருவேன், அம்மாவுக்கு வந்து வாசிப்பேன். சிவன் கோயிலுக்கும்
நீ மறைக்காதடா, உங்களை மறைக்காத.
ரூணா
கும்பராசி குமரன் நாமதேசி தேவாய நமகம். நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ராஜாதிராஜாய பிரசக்ய சாகினே நமோ வயம் வை சிரவணாய கூர்மகே சமேகாமான் கௌரீ விமாய.
மா தாயே போற்றி, தாயே.
சிவ கொழுந்தீஸ்வரர் பேர். இந்த டபுள் ஆக்ஷனுக்கு நந்தி கிடையாது, இவருக்கு நந்தி கிடையாது. நந்தி இல்லாதனால லாபம். சுந்தரர் கல்யாணம் ஆவார் இங்கே மடத்தில், வசந்த மண்டபத்தில் கல்யாணம் ஆனவங்க சங்கிலி கல்யாணம் பண்ணிப்பார். கல்யாணம் பண்ணி வந்தோடனே ஏகபாத மூர்த்தி இங்கே மகிழ மரத்தடியில் உட்காந்துருப்பார். நான் இவளை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சத்திய பிரமாணம் வாங்குவார். வாங்கி வந்த உடனே ஏன் பண்ணுறாருன்னா நந்தி இல்லை. ஏன் ஆதிபுருஷரால் பண்ண முடியலன்னா நந்தி கொடுக்கறது. ஒரிஜினலுக்கு நந்தி இருக்கு, அவருக்கு நடுவுக்கு நந்தி இல்லை. ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் உள்ளுக்குள்ள நுழைஞ்ச உடனே சிவனை பார்த்துட்டு அம்பாளை பார்க்கணும். இந்த ஐதீகம் தெரியாது, பரவாயில்ல. உள்ளுக்குள்ள நுழையும் போது உங்களுக்கு மூஞ்சியை நான் பார்த்துட்டேன், அவர் பார்த்துட்டார். நீங்கள் அந்த நேரம் ப்ராப்ளம் சால்வ்.
சாரி.
அங்கே ஒரு நந்தி இருப்பார் மேலே, அதிகார நந்தி
ஆமாம்.
இருக்கு இல்லையா? அவர் தலை இப்படி இருக்காது, தலை இப்படி இருக்கும். ஒரு கண்ணு அம்பாளை பார்க்கும், ஒரு கண்ணு ஆதிபுரீஸ்வரர் பார்க்கும். புரிஞ்சுலையா? அதே மாதிரி ஆதிபுரீஸ்வருக்கு 362 நாளும் ஆவுடையார்
ஆஹா, நீங்கள் சாமி நீ பண்ண.
திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வடிவுடையம்மன் கோவிலுக்கு வந்து தியாகராஜ சுவாமி மண்டபத்திலிருந்து உங்களுக்கு பேசுகிறேன். ரொம்ப உள்ளே வரும்போதே எனக்கு வந்து அந்த வைப்ரேஷன், அந்த இதனுடைய உள்ளே இருக்கிற அந்த ஒவ்வொரு கோவில் ஒவ்வொரு சன்னிதானத்துலேயும் அவ்வளோ அருமையான வைப்ரேஷன். நான் எல்லாருக்காக வேண்டிக்கிறேன். என்னுடைய தம்பி மகன் தீபன் அவங்க கல்யாணத்துக்காக வந்தேன். இங்கே வந்த இடத்துல நல்ல தரிசனம் எல்லாம் நல்லபடியாக நம்ம கோவிலுடைய காரியகர்த்தார் எல்லாரும் நல்லபடியாக பார்த்து எனக்கு நல்ல தரிசனம் கொடுத்தாங்க. அம்மாவுடைய ஆசீர்வாதத்தோடு நான் என்னுடைய பயணத்தை தொடர்றேன். உங்கள் அன்பு ட்ரம் சிவமணி.
ஆதிபுரீஸ்வரர் போனீங்களா? எப்படி இருந்தா?
ஆஹா, எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. அண்ட் எல்லாருக்கும் நான் வேண்டிக்கிறேன், நல்லதே நடக்கட்டும்.
வடிவுடையம்மன் கோயில் திருப்பி வருவீங்களா? கோயில்
வருவேன், அஃப்கோர்ஸ் வருவேன். அம்மாவுக்கு வந்து வாசிப்பேன்.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? நான் வந்து கோயில்
வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்திருக்கேன். இப்போ நேராக குரு கிட்ட போயின்னு இருக்கிறேன். நம்ம பட்டினத்தார்.